Human Rights Today மாத இதழ் வாங்கி படிக்கவும் மற்றும் Human Rights Today இணையதளத்தை பார்க்கவும்.
முக்கிய செய்தி. சென்னையில் நடைபெற்ற மனித உரிமைகள் கழகத்தின் ஆலோசனை கூட்டம். சென்னை சைதாப்பேட்டை தனியார் மண்டபத்தில் பாண்டிச்சேரியில் நடக்க இருக்கின்ற மனித உரிமைகள் கழகத்தின் தேசிய மாநாடு குறித்து ஆலோசனை கூட்டம் சென்னை மண்டல தலைவர் சம்பத் அவர்கள் ஏற்பாடு செய்திருந்த நிலையில் நிறுவன தலைவர் டாக்டர் சுந்தர் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. மனித உரிமைகள் பற்றியும் மாநாட்டில் கலந்து கொள்ள இருக்கும் அரசியல் பிரபலங்கள் மற்றும் திரையுலக பிரபலங்கள் குறித்தும் பாண்டிச்சேரியில் நடக்கவிருக்கும் மாநாடு குறித்தும் நமக்களித்த சிறப்பு பேட்டியின் வாயிலாக கூறினார். இந்த கூட்டத்தில் மாநில பொறுப்பாளர், மாநில பொதுச் செயலாளர் ஈரோடு சாமி, மாநில துணைச் செயலாளர் குருஜி பாண்டியன், மாநில இணைச் செயலாளர் சண்முகம், துணைச் செயலாளர் பாண்டிச்சேரி சுகுமாரன், மாநில துணைத் தலைவர் அப்துல் மஜீத், மனித உரிமை கழகத்தினுடைய மண்டலம், மாவட்டம், Human Rights Today மண்டல நிருபர்களும் பெண்களும் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். Human Rights Today செய்திக்காக சென்னையிலிருந்து தலைமை நிருபர் செந்தில்.
மனித உரிமைகள் கழகத்தினுடைய நிர்வாகிகள் கலந்தாய்வு கூட்டம் மாநில, மண்டல, மாவட்ட பத்திரிகை நிருபர்களினுடைய நிர்வாகிகள் கலந்தாய்வு கூட்டம் மிகவும் சிறப்பாக சைதாப்பேட்டையில் கல்யாண மண்டபத்தில் நடைபெற்று முடிந்தது. இந்த கூட்டத்தில் சென்னையில் நடைபெற்று முடிந்தது.
சென்னை சென்னை
இந்த கூட்டத்தில் முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. 18வது தேசிய மாநாட்டை பாண்டிச்சேரியில் நடத்துவது என்று ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அந்த மாநாடு தமிழகமே திரும்பி பார்க்கும் வகையில் நடத்துவது எனவும் உத்தேசிக்கப்பட்டுள்ளது. அதற்கு அடுத்தபடியாக இந்த மனித உரிமைகள் கழகத்தின் மூலமாக நடத்தி கொண்டிருக்கும் Human Rights Today மாத இதழ் தொடர்பாக விவாதிக்கப்பட்டது. அதில் Human Rights Today என்ற தினசரி பத்திரிகையை நாம் துவங்க வேண்டும் என்று ஒரு முடிவெடுக்கப்பட்டு தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டுள்ளது. அது இரண்டாவது தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டுள்ளது. அதற்கு அடுத்தபடியாக இங்கே தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், ஈரோடு, கரூர், நாமக்கல், கோவை மற்றும் அனைத்து மாவட்டங்களிலிருந்து நிர்வாகிகள் இங்கே பங்கேற்றனர். அவர்களும் பல்வேறு கருத்துக்களை முன்வைத்துள்ளனர். அதேபோல் ஆண்களுக்கு உரிமைத் தொகை கொடுக்கப்பட வேண்டும். 2026வது தேர்தலின் வாக்குறுதி யார் அளிக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் ஆண்கள் ஓட்டு என்ற ஒரு கருத்தை முன்வைத்திருக்கின்றோம் எங்கள் கழகத்தின் சார்பாக. அதையும் இங்கே தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. மற்றும் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன.
சார், இது இப்போ சென்னையில் நடந்தது வந்து நிர்வாகிகளுக்கான கூட்டமா அல்லது பாண்டிச்சேரியில் நடக்கக்கூடிய மாநாட்டுக்குள்ள கூட்டமா சார்?
இல்லை, பாண்டிச்சேரியில் நடக்கக்கூடிய மாநாட்டுக்கு உண்டான ஆலோசனை கூட்டம் தான் இது முக்கியமான கூட்டம். அதற்கு போக கழக வளர்ச்சி குறித்தும் பத்திரிகை வளர்ச்சி குறித்தும் இங்கே விவாதிக்கப்பட்டுள்ளது. அதில் பல்வேறு நிர்வாகிகள் இங்கே தன் கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார்கள். அதில் முக்கியமான தீர்மானங்களை நாங்கள் நிறைவேற்ற தயாராகி கொண்டிருக்கிறோம்.
பாண்டிச்சேரியில் என்ன பேர்ல மாநாடு நடந்தது? மனித உரிமை கழகம் பேர்லையா, ஜனநாயக மக்கள் உரிமை கழகம் பேர்லையா?
பாண்டிச்சேரியில் மனித உரிமை கழகம் என்ற பெயரில் தான் மாநாடு நடைபெறும். திட்டவட்டமாக அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆகவே பாண்டிச்சேரியில் மனித உரிமை கழகம் என்ற பெயரில் மே மாதம் ஒரு சிறப்பான மாநாடு அங்கே நடக்கும். அதற்கு நம்ம அமைப்பினுடைய கழக துணைச் செயலாளர் சுகுமாரன் அவர்களும் அவருடன் இணைந்து மாவட்ட செயலாளர் தனான் அவர்களும் மற்றும் நிர்வாகிகளும் மிகவும் சிறப்பாக பணிகளை துவக்க இருக்கின்றார்கள் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
சார், மனித
அதெல்லாம் சட்டமன்றத்தில் வந்து 2010 ஒரு அமெண்ட்மெண்ட் போட்டிருக்காங்க. அந்த அமெண்ட்மெண்ட் என்ன அப்படின்னா, ஹியூமன் ரைட்ஸ் பேரை மாற்றிக்கின்னு தான் போட்டிருக்காங்க. தடையெல்லாம் விதிக்கலை. தடைன்னு சொல்லி படிப்பறிவு இல்லாத, கல்வி அறிவு இல்லாத முட்டாள்கள் சொல்லக்கூடிய வார்த்தை அது. அதை பற்றி நம்ம பேச வேண்டிய அவசியமே இல்லை. அதே மாதிரி மனித உரிமையை பற்றி ஒரு வழக்கு தொடர்ந்தார்கள் என்றால் அந்த வழக்குக்கு நீதிமன்றமே தடை உத்தரவு கொடுத்துருக்கும் போது நம்ம பற்றி நடத்தக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு நம்மளுக்கு யாருமே ரைட்ஸ் கிடையாது. தமிழகத்தில் பல்வேறு மனித உரிமை இயக்கங்கள் இருக்கின்றன. ஆனால் எந்த இயக்கமும் உயர்நீதிமன்றத்தில் எந்த வழக்காக தொடர்ந்து தடை வரவில்லை. நாம் ஒருவர் தான், அது எனது பெயரில் போடப்பட்ட வழக்கிற்கு நானே உயர்நீதிமன்றத்தில் தடை உத்தரவிட்டிருக்கிறேன். அதனால் மனித உரிமையை நடத்தக்கூடாதுன்னு சொல்வதற்கு எந்த அதிகாரமும் யாருக்கும் கிடையாது.
சார், ஆணையத்துக்கும் கழகத்துக்குள்ள வேறுபாடு என்ன சார்?
அதுதான் இதுதான் இங்கே குழப்பமே. கழகமும் ஆணையம் வித்தியாசம் தெரியாமல் தான் அரசே இயங்கிக்கிட்டு இருக்குது, போலீஸும் இயங்கிக்கிட்டு இருக்குது. அதனால தான் இவ்வளோ குழப்பமே. கழகம் வேறு ஆணையம் வேறுன்னு தெரிஞ்சுச்சுன்னா இந்த குழப்பமே வழி இல்லை. அதேமாதிரி மனித உரிமைன்ற பேரில் தவறுகள் இழைக்கின்றவங்களை கண்டுபிடிச்சி நடவடிக்கை எடுக்கணும்ல. மொத்தமாக மனித உரிமை பயன்படுத்தணும்னு சொல்கிறதுக்கு எந்த வாய்ப்பும் கிடையாது.
சார், திரும்ப ஃபர்ஸ்ட்
ஆணையத்தில் நீதித்துறை சேர்ந்து நடத்தக்கூடிய ஆணையம். கழகம் என்பது ஒரு NGO, அவ்வளோதான். நாங்கள் எங்கள் பேரில் போய் நான் போய் சுந்தர்னு போயோ, காளிமுத்து காளிமுத்துன்னு போயோ, குருஜி பாண்டியன் குருஜி பாண்டியன் நிர்வாகி குருஜி பாண்டியன் குருஜி பாண்டியன் போயோ சேவை செய்கிறத விட மனித உரிமை கழகத்தின் மாநில தலைவர் பேசுகிறோம், மாநில செயலாளர் பேசுகிறோம், மாவட்ட தலைவர் பேசுகிறோம்னு சொல்லி தங்கள் உரிமைக்காக போராடிக்கிட்டு இருக்காங்க. அதான் சொல்கிறேன்ல, NGOவுக்கும் ஆணையத்துக்கு வித்தியாசம் தெரியாத மூடர்களுக்கு நம்ம பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. முத முத உயர்நீதிமன்றத்தில் தடை உத்தரவு வாங்கியிருக்காங்க. இந்த ஆர்டர் காப்பி வச்சாலே போதுங்க, ஒன்றுமே கிடையாதுங்க. அது போக இன்றைக்கி நம்ம அமைப்பு வந்து கர்நாடகாவில் பதிவு செய்யப்பட்டிருக்கோம். இனி அடுத்து பாண்டிச்சேரியில் பதிவோம், அதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் பதிஞ்சிட்டே போவோம். இதை யார் தடுக்க முடியும்? கடவுளை தவிர வேறு யாரும் தடுக்க முடியாது.
சார், பாண்டிச்சேரியில் மாநாடு நடக்க இருக்குன்னு சொல்றீங்க, என்ன தேதி என்ன மாசன்றது முன்கூட்டி
அது வந்து கோடை விடுமுறையில் முடிவு பண்ணி நடத்தப்படும்.
அதில் யார் யாரெல்லாம் பங்கேற்கிற மாதிரி, யாருக்கெல்லாம் நீங்கள் அழைப்பு கொடுக்குற மாதிரி?
அது இன்னும் இல்லை, சிஎம் கலந்துக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுவோம். அது போக அங்கே உள்ள எம்பிஸ் எம்எல்ஏஸ் கலந்துக்கிற அங்கே பாண்டிச்சேரி சிஎம், அதுக்கப்புறம் அங்கே உள்ள எம்எல்ஏ எம்பிஸ் கலந்துக்கிறதுக்கு உண்டான பணிகள் இருக்குது.
சிஎம்னா யார் சார்? பாண்டிச்சேரியில் வேறெல்லாம் சிறப்பு அழைப்பாளர்.
திரைப்படத்துறை சார்ந்த முக்கியமான நிர்வாகிகள் கலந்துக்குவாங்க, நடிகர்கள் ஏற்பாடு செய்ய வேண்டிய சூழ்நிலை இருக்கும்.
இதுல என்னென்ன?